K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி விற்பனை பதிவில் நல்ல ஒரு அட்டகாசமான காங்கேயம் கன்றுகள், தெளிவான கன்றுகள் வந்திருக்குதுங்க. சந்தன பிள்ளையில் லட்சுமி சுழி மற்றும் தாமணி சுழியோட ஒரு சந்தன பிள்ளை கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. பெருங்குண்டு கன்று. ஒரு காரியில் நல்ல Black டைமண்டில் தெளிவான கன்று வந்திருக்குதுங்க. செவலையில் நல்ல அழகு லட்சணத்தில் நல்ல Show Quality யான கன்று, கிடாரி கன்று கொண்டு வந்திருக்கிறோமுங்க. இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துலேயே வந்து இன்றைக்கி தான் நம்மளுக்கு ஒரு மூணு கன்றுகள் தெளிவான கன்றுகள் கிடச்சிருக்குதுங்க. நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காங்கேயம் கன்றுகள், நல்ல அழகான கன்றுகள், காளை கன்றுகள், கிடாரி கன்றுகளும் வருங்க. இன்றைக்கி பதிவில் வந்து பார்க்குறதுங்க மூணு கன்றுகள் பார்த்துடலாமுங்க. ஒவ்வொன்றா வண்டியிலேருந்து இறக்கி விலை நிலவரத்தையும் விவரங்களையும் நம்ம சொல்கிறோமுங்க. முதலாவதாக இறக்குற கன்று நல்ல Black டைமண்டுங்க, சுழி சுத்தமான கன்று, நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பில் நல்ல ரவுடிசமான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க கண்ணை பார்த்துட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கன்று நல்ல கோழி முட்டை கல் கன்று மாதிரி இருக்குமுங்க. நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு, ஃபோர்ஸ்லி படபடப்புலையும் நல்ல மீறின வேலைன்னு சொல்லலாமுங்க. படபடப்பு சரியான படபடப்பாக இருந்ததுங்க. இறக்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா கைக்கே அடங்கலை, அந்தளவுக்கு நல்ல ஃபோர்ஸுங்க. நல்ல சைனிங் இருக்குது. கொம்பு தலையிலையும் அழகான கொம்பு தலை, நல்ல புறமாட்டில் வால் சன்னம், நல்ல ரெட்டநாடி உடம்பு, ரட்டத்தமிழ் அமைப்பில் கைகால் ஊக்கத்துலேங்க. பின்வால் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி மாடு வந்து உங்களுக்கு நல்ல அழகுலை லட்சணத்துலையும் பின்மாட்டிலையும் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு லட்சணமான நந்து சிலையாட்டு தெளிவான கண்ணுங்க. கண்ணாமணி தோற்றம் நல்லாயிருக்கும். கொம்பு நல்லா பயிர் கொம்பில் வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. தொப்புள் கூட இறக்கமில்லை. தாடை ரொம்ப அருந்தாடையில் நல்ல நைஸ் தோல் இருக்கக்கூடிய கன்று. குறைப்பழுது கிடையாதுங்க, கழிப்பு சுழி கிடையாது. கண் முறப்பில் நல்ல முறப்பாக இருக்குங்க. கண்ணுக்கு வயது ஏழு மாதம் தான் ஆகுதுங்க. குழாம்புனாலும் நல்லா அச்சில் ஊற்றி வச்ச மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பு இருக்குங்க. வால் வந்து நல்ல உருட்டு வாலில் சாட்டை வராட்டு இருக்கும். தோல் நைஸும் நல்லாயிருக்கும். மற்றபடி கண்ணில் சுறுசுறுப்பு, படபடப்பு, அந்த முகத்தோற்றம், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், அடிவேறு தொங்கல் இல்லாமல், சிறுங்கடவுல நல்ல ஒரு நந்து சிலையாட்டு இருக்க வேண்டிய இருக்க இருக்கக்கூடிய கண்ணுங்க. சுழி சுத்தமான கன்று, சுத்தமான காங்கேயமான நல்ல காரி காளை கண்ணுங்க. வயது ஏழு மாதம். மற்றபடி கழுப்பு சுழியில் குறைப்பழுது எதுவும் கிடையாது. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கண்ணுக்கும் அதோட தோற்றத்தையும் அதோட சுறுசுறுப்பையும் பொறுத்து, அதனோட அழகு லட்சத்தையும் பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் கன்றில் வந்து உங்களுக்கு வயசை விட வந்து அந்த வயசு சின்னதாக இருந்தாலும் விலை இருக்கும். வயசு அதிக வயசாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதத்துக்குன்னு என்ன விலையோ அதே விலையை தான் சொல்லுவாங்க. அதனால் வந்து விலையை வந்து நம்ம வயசை பொறுத்து நம்ம விலை வந்து நிர்ணயம் செய்ய முடியாதுங்க. காங்கேயம் கன்றுகளை பொறுத்தளவுக்கு அதனோட அழகு லட்சணம், கைகால் ஊக்கம், முகபாவனை, கொம்பு அமைப்பு, புறமாடு ஏற்றம், வால் சன்னம், மற்ற எல்லா ஒரு அம்சங்களும் இருக்க வேண்டிய அம்சங்கள்லாம் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி விலை மாறுபட்டு வருங்க. இந்த கன்றுக்கு சுழி சுத்தமான கன்று, காங்கேயம் கன்று, ஒரு ஏழு மாதமான காரிக்காலை கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று ஐநூறுங்க.
வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. அதே மாதிரி அட்வான்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு நாலு முறை தெளிவாக முடிவு எடுத்துகிட்டு அந்த மாட்டை அந்த கன்று நம்ம புக் பண்ணுறோம் அப்படின்னா வந்து பணம் கட்டணும். அப்படி பணம் கட்டிட்டோம்னா நூறு சதவீதம் கண்ணு கண்ணாக இருந்தாலும் சரி மாடாக இருந்தாலும் சரி நீங்கள் பிடிச்சிக்கிற மாதிரி இருந்து ஒரு நல்ல தெளிவான முடிவில் எடுத்து அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்பாங்க, நம்ம அட்வான்ஸ் வாங்கினதுக்கப்புறம் கொடுத்தாச்சுன்னு சொல்லியிருப்போம். மீண்டும் மறு விற்பனை பதிவு போட்டால் அப்பவும் வந்து யாரோ ஒருத்தர் வாங்கிக்குவாங்க. ஆனால் நேற்று கேட்டவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சங்கடப்படுவாங்க. அதனால் வந்து அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா மாடு எடுத்துக்குங்க, அந்த கண்டிஷனில் அட்வான்ஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா அட்வான்ஸை திருப்பி கேட்க வேண்டாமுங்க. அந்த பணத்தை தள்ளி அடுத்து விரும்பி கேட்குறவங்க யாரோ அவங்களுக்கு நம்ம கொடுத்துருவோங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துருக்கிற கண்ணுங்க நல்லா Show Quality அமைப்பில் பயிர் கொம்புலிங்க, சுழி சுத்தமாக நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பில் நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த மடிகாம்பு சுத்தத்தோடைங்க, நாலு காம்புகள் நல்லா மல்லிகைப்பூ முட்டு மாதிரியும் தொப்புள் கொடி நரம்பு நரம் பால் நரம்போடைங்க, சுழி சுத்தமாக நல்ல நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் குணவனத்துலேயும் நல்லா தங்கமான குணவனத்தில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் செவலக்கன்று கிடாரி கன்று இன்றைக்கி தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோங்க. ஆரம்பத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி கன்று வாரத்தில் நாலு கன்று அஞ்சு கன்று போடுவோம். மாதம் குறைஞ்சதாக ஒரு பத்து கண்ணாவது விற்பனை பதிவு கிடாரி கன்று மயில கன்றுகள் செவலை கன்றுகள் கொண்டு வந்து போடுவோங்க. ஆனால் இன்றைக்கி காங்கேயம் கன்றுகள் காளை கன்னாக இருக்கட்டும் கிடாரி கன்னாக இருக்கட்டும் நல்ல கன்றுகள் அச்சல் ஊற்றுன மாதிரி கன்று வேணும் அப்படின்னா தேடினாலும் கிடைக்க மாட்டேங்கிற ஒரு கண்டிஷன் தான் இருக்குதுங்க. வீடியோ பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கிறவங்களுக்கு தெரியும், நிறைய செவலை கன்று கேட்குறீங்க, கிடாரி கன்று சுழி சுத்தமான கன்று தெளிவான கன்னாக கொண்டு வந்திருக்கிறோம். இந்த கன்றுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு ஏழு மாதம் இருக்குங்க. நல்ல ஒரு குணவனத்தில் இருக்குது, நல்லா ஆள்கள் பழக்கம் இருக்குது. புது இடம் பழைய இடம் ஆள்கள் புதுசு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே பார்க்கல. வந்ததையும் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு நல்லா தொடவி கொடுத்தோம்னா ஒரு அன்பாக நல்லா சப்போர்ட் பண்ணி நிற்கிதுங்க. கைப்பாங்க நல்லா தெளிவாக வளர்த்தன கன்றுங்க. கொடுத்தவங்க நல்லா தெளிவாக சொல்லியே தான் கொடுத்தாங்க. குழந்த மாதிரி நல்லா பழகக்கூடிய கன்று, கன்றுக்குட்டியிலேருந்து நல்லா நீவி விட்டு நல்லா பழகி வச்சுருக்கோம்னு சொல்லி தெளிவாக சொல்லியே தான் கொடுத்தாங்க. நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். மற்றபடி வாழை இருக்கும் தெளிவாக இருக்குங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு அதிகமாக வர்ணித்து சொல்ல வேண்டியதும் கிடையாது. எந்த குறை இரு இருக்கிறதும் வந்து இரு இல்லை இருக்குதா இல்லை இல்லையா அப்படிங்கிறது வந்து உங்களை பார்க்குறவங்களுக்கு தெரியும். கன்று வயது ஒரு ஏழு மாதத்து எட்டு மாதத்துக்குள்ளார தான் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். நல்ல சோ குவாலிட்டியான தோல் நைஸான கண்ணாக வந்து சேருங்க. தாய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கறவைத்திறன் மாட்டோட கன்று தான். நல்லா தரமாக வளர்த்தி வச்சுருந்த கூடிய கன்றுங்க பால் விட்டு. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோங்க. பெரிதளவு நம்ம குறைக்க முடியாது. ஆனால் குறைச்சி கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக வந்து இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஏழாயிரம் போட்டு நம்ம ஒரு இருபத்தி நாலு ரூபாய்க்கு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு முடிவும் கிடையாதுங்க. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா. ஏன்னா அதிக அளவில் கன்று இல்லை அப்படிங்கிறக்காக நம்ம டிமாண்ட் பண்ணக்கூடாது. அதனால் வந்து ரொம்ப அதிகமாக போட்டால் வந்து இவங்க குறைச்சி கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு தெரியாமல் ஒரு சிலர் கூப்பிடாமே விட்டுருவாங்க. அதனால் வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கிறோங்க. ஏதோ ஒரு ஐநூறுரூவா முன்ன பின்ன கொடுக்கலாம். நல்லா வளர்த்துறவங்க, காங்கை மாடு மேலே நல்ல பற்று உள்ளவங்க, நல்ல ஒரு தெளிவான கிடாரி கன்று வளர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏன்னா பின்னாடி மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்றுகள்லாம் வளர்ந்து மாடாகி வந்தால் தான் நமக்கு நாளைக்கு காலக்கன்றுகளே கிடைக்கும். இன்றைக்கி அதிக அளவில் காலக்கன்று எல்லோரும் வேணுங்கிறோம். ஆனால் ஒரு மாடு யாரும் வளர்த்துறதுக்கு முன் வரதில்லை, ஒரு கிடாரி கன்று வளர்த்துறதுக்கு முன் வரதில்லை. அதிக அதிக அதிகபட்சமாக நம்ம சொல்கிறோம். அதனால் வந்து எல்லோரும் வளர்த்துறதில்லைன்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கன்றுகளை நல்ல காங்கை மாடுகளோடு நல்லா பழக்க வழக்கம் உள்ளவங்க, அதை வளர்த்த தெரிஞ்சவங்க கண்டிப்பாக வாங்கி வளர்த்துங்க. நாளைக்கு நல்ல மாடு இதெல்லாம் வந்து மாடாகி கன்று போடுனா தான் இன்னும் நாலு வருஷம் மூணு வருஷம் ரெண்டு வருஷத்தில் வந்து நம்மளுக்கெல்லாம் கன்றுகள் வந்து கிடாரி கன்னாக இருக்கட்டும் காலக்கண்ணாக இருக்கட்டும் கிடைக்குங்க. இந்த கன்றுக்கு விற்பனை விலை இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூபா. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். புது இடத்துல எந்த ஒரு படபடப்பும் இல்லாமல் நல்ல ஒரு அழகாக அமைதியாக தெளிவாக போகுது வருது. எங்கே பிடிச்சாலும் பின்னாடி நல்லா அழகாக நடந்து போகக்கூடிய அளவுக்கு நல்ல கன்று தெளிவாக இருக்குது. வாய்க்கடிசும் நல்லா இருக்குதுங்க. வந்ததையுமே வந்து பார்த்திங்கன்னா சோளத்தட்டு போட நல்ல பட்டையாக சாப்பிடுது. இன்னும் தவிடு அதுவும் வந்து பார்த்திங்கன்னா களை கொட்டோம்னா நல்ல முறையாக குடிச்சிக்குது. தெளிவாக வளர்த்த விரும்புகிறவங்க கொண்டு போய் வளர்த்துங்க. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா விற்பனை விலைங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க சந்தன பிள்ளையில். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மயிலையிலையும் சரி செவலையிலும் சரி கொம்பு தலையிலையும் நல்ல புறமாடு ஏற்ற நல்ல லட்சணத்தில் நடுமுது நல்ல சட்டத்தோடைங்க. சிறுங்கடவுளை அடிவேறு தொங்கல் இல்லாமல் நடுமுது நெரிசல் இல்லாமல் நல்லா நெட்டுப்போக்கான கன்று, நல்ல ஒரு பெருமாடை வர வந்து சேரக்கூடிய கன்று. கண்ணுக்கு வயது ஒரு பதினோரு மாதம் இருக்குமுங்க. இந்த கண்ணுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி சுழி தாவண சுழியோட ஒரு காங்கேயம் கன்று கிடாரி கன்று கேட்டுட்ருக்கிறவங்க தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் நிறைய அனுப்ப சொல்லியிருக்கிறீங்க. யாருக்கு அனுப்புறது அப்படிங்கிறது நம்ம கன்ஃபியூஸாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சேனலில் பதிவு போட்டிருக்கிறோம். லட்சுமி சுழியோடும் தாவணி சுழியோடும் கன்று தேடிட்டு இருக்கிறவங்க இந்த கன்று எடுக்கிறோன்னா எடுத்துக்கலாமுங்க. லட்சுமி சுழி இருக்குது தாவணி சுழி இருக்குது அப்படிங்கிறக்காக வந்து விலையும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக டிமாண்ட்லாம் கிடையாதுங்க. இருக்கிற கேட்குறதுனால வந்து அதை வந்து நம்ம தெளிவாக வெளிப்படுத்தி நம்ம சொல்கிறோமுங்க. ஒவ்வொரு சுழி நாட்டு மாட்டில் தெளிவாக இருந்தாவே அது வந்து லட்சுமி தான், அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. இருந்தாலும் ஒரு சில மனதுக்கு ஒவ்வொருத்தருக்கு மனசுக்கு ஒவ்வொருத்தருக்கு பிடிக்கும் அப்படி அந்த மாதிரி நம்ம கேட்குறதுனால சொல்கிறோம். லட்சுமி சுழியும் தாவணி சுழியும் இந்த கண்ணில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. க கண்ணுக்கு வயது பத்து மா பதினோரு மாதம் இருக்கும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்லா புறமாடு ஏற்ற வால் சன்னம் மடிகாம சுத்தம் நல்ல குணமணமாகவும் இருக்குது. பற்கள் எட்டு பற்களும் தெளிவாக இருக்குது. இருக்க வேண்டிய சுழியிலும் ஸ்தானத்தில் நல்லா தெளிவாக இருக்கும். வாய் கடிச்சு நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு வெளிச்சமான ஒரு நிறத்தில் சந்தன பிள்ளையாக வேணும்னு கேட்குறவங்க எடுத்துக்கலாம். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கேளுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வரலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி பாதுகாப்பான வாகன வசதி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை பகுதியிலேருந்து வாங்குறவங்களுக்கு இன்றைக்கி ரெடியாக வந்து உடனே ஏற்றிக்கிற மாதிரியும் ஜாயிண்ட் வாடகை இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.